ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. விஜய் வந்து கேம் விளையாண்டுட்டு இருக்காரு. காவேரி வந்து விஜயை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு ராகினி வரது நோட் பண்றாங்க. காவேரி வந்து விஜய் கிட்ட க்ளோஸா இருக்கிற மாதிரி ஆக்ட் பண்றாங்க. விஜய் கிட்ட வந்து சொல்றாங்க, ராகினி பாக்குறா அப்படின்னு சொல்லிட்டு. காவேரி வந்து விஜயோட எல்போல சாஞ்சிக்கிறாங்க. நல்லா கம்ஃபர்ட்டா உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சில வந்து விஜய் சாய வச்சுக்கிறாரு. அதை பார்த்து ராகினி வந்து காண்டாயி அந்த பிளேஸ்ல இருந்து போயிடுறாங்க. காவேரி வந்து ராகினி போயிட்டாளான்னு சொல்லி கேட்குறாங்க. விஜய் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து நல்லா அணைச்சிக்கிறாரு. தாத்தா அந்த பிளேஸ்க்கு வராரு. டேப்லெட் வந்து காவேரி எடுத்து கொடுப்பான்ட்டு இவங்க க்ளோஸா இருக்கிறத பார்த்தா அந்த பிளேஸ்ல இருந்து போறாங்க. விஜயும் காவேரியும் காதலோட பாத்துக்கிறாங்க. யமுனாவும் நிவினும் மீட் பண்ணிக்கிறாங்க. யமுனா வந்து கேட்குறாங்க, நான் ஐஏஎஸ் எக்ஸாம்ல பாஸ் பண்ணிட்டேன்னா என்ன கல்யாணம் பண்ணிப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நிவின் வந்து சொல்லிடுறாரு, நான் உன் மேல இருக்கிற கரிசனையில மட்டும்தான் உனக்கு ஹெல்ப் பண்ணேன், மற்றபடி எனக்கு உன் மேல எந்த ஒரு ஃபீலிங்ஸும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யமுனா வந்து அந்த பிளேஸ்ல இருந்து கோச்சிட்டு போறாங்க. விஜயும் காவேரியும் கார் ஓட்டிட்டு வராங்க. அப்ப விஜய் வந்து காவேரியை வந்து ரொம்ப கியூட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காவேரி வந்து ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க. Thank you.